தேடிக் கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடிப் பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் Vidharrthini Madhan, Velammal போதி வளாகம், ஈரோடில் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். திருக்குறள் நம் மறைநெறி. இன்றைய திருக்குறளை காணலாம் வாருங்கள்.
குறள்பால் அறத்துப்பால், குறள் இயல், பாயிரவியல், அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் 1. குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. என்னோட சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்க்காக நான் ஸ்லோவாக சொல்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திரு மூவா அவர்களின் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. திரு சாலமன் பாப்பையா அவர்களின் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன. அதுபோல் உலகம் கடவுளில் தொடங்குகின்றது. திரு கலைஞர் அவர்களின் விளக்கம்: அதிகாரம் எழுத்துக்களுக்கு முதன்மை. ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை.